அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 24 புகழ் 238வது குறள். வசை என்ப வைத்தார்க்கு எல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாவிடின். தமக்கு பின் எஞ்சி நிற்பதாகிய புகழை பெறாமல் விட்டுவிட்டால் அத்தகைய வாழ்க்கை எல்லாருக்கும் பழி என்று நல்லோர் சொல்லுவர். ஒளியின்மையே இருளாய் முடிதல் போல புகழ்ச்சியின்மையே பெரிய இகழ்ச்சியாதலின் கூடாது என்பது கருத்து. உலகத்தார் புகழ் இல்லாதவரை இகழ்வர் என்றார். இசை என்பது புகழ், வசை என்பது இகழ். புகழ்பட வாழ பல வழி இருந்தும் புகழ் இல்லையேல் அது இகழ்தான். எனவே மக்கள் உன்னை இகழ்வார்கள். காந்தியடிகள் புகழ் இன்றளவும் பேசப்படுகிறது. புகழுக்கு உடையவர்களின் உடல்தான் போகும், புகழ் நிலைத்து நிற்கும். உலகம் தூற்ற முக்கிய காரணம் புகழ் இல்லாது வாழ்வதே என்று விளக்குகிறார். இக்குறளாலும் புகழ் இல்லாதரது தாழ்வு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.